Hi hello friends, தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டு கடன் வாங்க சிறந்த 5 வங்கி, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த 5 வங்கியிலுமே போயிட்டு எப்படி வந்து அணுகிறது, என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பண்ணுறதுக்கான காரணமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, லோன் சம்மந்தமாக வீடியோஸ் வந்து போடுங்க. சண்டே வந்து ஒரு லைவ்ல வந்திருந்தேன், ஃபர்ஸ்ட் லைவில். அதில் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, நான் வந்து வீடு கட்டுறதுக்கு லோன் வந்து எந்த பேங்க்கில் வாங்கணும்னு தெரியல, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்து வேலை, திருடங்களாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நம்மளுடைய ரிப்போர்ட்டர்ஸ், அதாவது இது நானும் கிடையாது, நம்மளுடைய நெருங்கிய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பதவியிலலாம் இருக்காங்க. இந்த லாயர்ஸ், இந்த பிகாம்ஸ்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்கள வச்சு நான் வந்து விசாரிச்சதில் இந்த 5 பேங்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பேங்க், அதாவது டேரெக்டாக உடனே போனால் பணம் வந்து கிடைக்குது, ஒரு நல்ல நம்பகமான ஒரு பேங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 பேங்க் வந்து எனக்கு ரெஃபர் பண்ணாங்க. அவங்கள வச்சு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேக் பண்ணியிருக்கேன். அந்த 5 பேங்க் வந்து என்னென்ன, அதுக்கு முன்னாடி லோன் வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் நீங்கள் வந்து விஷயத்தை கவனிக்கணும் அப்படிங்கிறதுமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இன்க்ளூடிங் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து எண்டு வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து புதுசாக வீடு கட்டுறீங்கன்னா லோன் வாங்குறதுக்கு வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலுமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது லோன் வாங்குறதுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டிய ஒரு சில 5 விஷயம். இந்த 5 விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து கரெக்டாக பேங்க் வந்து அமௌண்ட் வந்து வாங்குறது இல்லை கொடுக்குறது எல்லாமே கரெக்டாக இருந்துக்கலாம். லோனுமே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கிடைக்கும். யார்கிட்டையும் நீங்கள் ஏமாறணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நிறைய பேர் வந்து லோன் எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு பேங்க் தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏமாந்துடுறாங்க. ஏமாந்து எக்ஸ்ட்ராவே வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுது நம்ம மக்கள். இதிலிருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு என்ன விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு 5 டிப் இருக்குது. இந்த 5 முக்கியமான இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டை நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பேங்க்கில் போய் லோன் வாங்குறது ரொம்பவே சிறப்பானது ஒன்றதாக இருக்குது. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு நோட்டையும் ஒரு பெண்ணையும் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு பேங்க்கே போகிறீங்க, அது எந்த பேங்காக வேணாலும் இருக்கட்டும். நீங்கள் லோன் வாங்க போகிறீங்கன்னா அந்த பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அணுகுவதற்கு எளிமையாக இருக்கணும். இப்போ ஒரு சில பேங்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போனீங்கன்னா மேனேஜரை பார்க்க முடியாது அன்றைக்கி. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அவங்களுடைய பிஸியில், அவங்களுடைய ஒர்க்கில் வந்து ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. அவங்களுடைய கஸ்டமரையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கவனிக்க மாட்டாங்க. அதனால் எந்த பேங்காக இருந்தாலுமே சரி, நீங்கள் லோன் வாங்க போகிறீங்க, ஒரு Home Loan மட்டுமே கிடையாது, நீங்கள் வந்து ஒரு வெஹிக்கிள் லோனு இல்லை பர்சனல் லோனுமே வாங்க போகிறீங்கன்னா ஒரு மேனேஜரையோ இல்லை அதுக்கு சம்மந்தப்பட்ட அந்த ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டையோ நீங்கள் போகும்போது எளிமையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அது வந்து ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நடைமுறை சிக்கல் இருக்கக்கூடாது. நடைமுறை சிக்கல்னால் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, லோன் எடுக்கிறீங்க, லோன் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் கவர்மெண்ட் அந்த பேங்க் தரப்புலேருந்து கொடுப்பாங்க. அது மாதிரி நடைமுறை சிக்கல்கள் இல்லாமல் வந்து பார்த்துக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி பேங்கை நீங்கள் வந்து சூஸ் பண்ணணும். அது வந்து ரெண்டாவது விஷயமா இருக்குது. மூணாவது விஷயம் முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் Home Loan மட்டும் கிடையாது, எந்த லோனுக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலே ப்ராசஸிங் சார்ஜ் வாங்குவாங்க. இது வந்து கண்டிப்பாக எல்லாரும் பேங்க்லேயும் வாங்குவாங்க. ஆனால் அதிகமான அளவுக்கு இப்போ தான் வாங்குறாங்க. குறிப்பிட்ட பேங்க் நான் வந்து சொல்ல விரும்பல நேமு. ப்ராசஸிங் சார்ஜஸ், அதாவது இப்போ நீங்கள் ஒரு பேங்க்கில் லோன் அப்ளை பண்ண போகிறீங்களா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் கட்டு, 10,000 ரூபாய் கட்டு, அதில் வந்து உனக்கு லோன் வந்தால் தான் உண்டு, வரலைன்னா அந்த பணம் வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற பேங்கும் இருக்குது. ப்ராசஸிங் சார்ஜஸ் வந்து கம்மியாக கொடுக்குற பேங்கும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதனால் நான் எல்லா பேங்க்குமே வந்து பார்த்திங்கன்னா குறை சொல்ல விரும்பல. எல்லா பேங்குமே நல்ல பேங்க் தான். பேங்க்னாலே வந்து பார்த்திங்கன்னா பணம் கொடுக்குறது, பணம் போடுறது எல்லாமே ஒரு நண்பகமான ஒரு வசதியாக உள்ள தான் பேங்க், வங்கின்னு சொல்லுவாங்க. அதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான அளவுக்கு வந்து ப்ராசஸிங் சார்ஜஸ், அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் கட்டு, 10,000 ரூபாய் கட்டுன்னு சொல்லுவாங்க. ஒன்ஸ் இந்த லோன் வந்து அப்ரூவல் ஆனால் தான் உங்களுக்கு போச்சு, அப்ரூவல் ஆகலை ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா அந்த அமௌண்ட் வந்து நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறது வந்து அவங்க சொல்லிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பகல் கொள்ளையாக இருக்கும். இதை வந்து கவனமாக வந்து பார்த்துக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம், நீங்கள் லோன் எடுக்கணுனாலே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த இன்ட்ரெஸ்ட், அதாவது குறைவான வட்டி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். நிறைய பேர் கேட்பீங்க, எங்கடா இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்குறாங்க, அப்படி இருந்தாலே கடனே வாங்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ சொல்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேங்க்லாம் வந்து அதிகமான அளவுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டில் கொடுப்பாங்க. மக்கள் வேறு வழியே இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கி அவங்க வீட்டை கட்டுறது, அவங்களுடைய படிப்பு செலவு, குழந்தைகளுக்கு எல்லா செலவுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கி வந்து யூஸ் பண்ண நிலைமைக்கு நம்ம வந்து ஆளாயிட்டோம். ஸோ குறைவான வட்டி இருக்கிற பேங்கை போய் அணுகிறது ரொம்பவே நல்லது. இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த 5 பேங்குமே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக, அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன இன்ட்ரெஸ்ட் சொல்கிறாங்களோ அதுபடி வந்து பார்த்திங்கன்னா நடக்கக்கூடிய அந்த 5 பேங்கை நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதையுமே ஒன்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கு அஞ்சாவது பாயிண்ட் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட் இருக்குது. என்னன்னா ஃப்ரீ க்ளோசிங் வசதி. இப்போ இந்த ஃப்ரீ க்ளோசிங் வசதி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ நீங்கள் வந்து லோன் எடுத்துட்டீங்க, வீடு கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 லட்ச ரூபா லோன் வந்து பேங்க்கில் வாங்கிட்டீங்க. வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து பணம் கிடச்சிருச்சு, ஒரு 10 லட்ச ரூபா உங்களுக்கு வந்து கிடச்சிருச்சுன்னா, ஒரு நகை விற்றோ இல்லை ஒரு இடத்த விற்றோ உங்களுக்கு பென்ஷன் காசு வந்து ஒரு 10 லட்ச ரூபா உங்களுக்கு கையில் இருக்குது. உடனே வந்து பேங்க்கில் போயிட்டு லோனை அடைக்கிறேன் அப்படிங்கிற போது ஒரு சில பேங்க்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா ஃப்ரீ க்ளோசிங் வசதி வந்து இருக்கும், ஆனால் அதுக்குன்னு சார்ஜஸ் பண்ணுவாங்க. நீங்கள் சீக்கிரமே பணத்தை கட்டுறீங்க, அதுக்கான அமௌண்ட் வந்து கொடுங்க, இத்தனை பர்சன்டேஜ் பணத்தை கொடுங்க, அபராதத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நிறைய பேங்க் இருக்குது. பேங்கோடைய பேர் நான் சொல்ல விரும்பல. அந்த மாதிரி பேங்க்கில் நீங்கள் வந்து லோன் வாங்குறதை அவாய்ட் பண்ணிடுங்க. அந்த 5 விஷயத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து லோனுக்கு எந்த பேங்க்கில் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். இப்போ நம்ம அந்த 5 பேங்க்கை பற்றி நம்ம வந்து பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, நம்ம லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட்டாக இருக்கக்கூடிய பேங்க் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் பேங்க். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நண்பராகிய அந்த சொல்லியிருந்த பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் அவர் வந்து பார்த்திங்கன்னா ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. அதாவது இந்தியன் பேங்க்னா இந்தியன் பேங்க்கில் வந்து என்ன ஒரு அட்வான்டேஜஸ்னால், மேனேஜரையோ இல்லை அந்த வங்கி சம்மந்தமான ஆஃபீஸரோ பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். ரொம்ப ஸ்மால் டைம்லேயும் டேட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக அப்ரூவல் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற வந்து தெளிவாக சொல்கிறாங்க. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸிங் சார்ஜ் ரொம்பவே கம்மி, குறைந்த இன்ட்ரெஸ்ட்டு, ஃப்ரீ க்ளோசிங் வசதி இருக்குது அப்படிங்கிற வந்து தெளிவுபடுத்துகிறாங்க அந்த இடத்துல. அதனால் இந்தியன் பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் இருக்கிறவங்களும் சரி, இல்லை புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நீங்கள் லோன் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்தியன் பேங்கை ஃபாலோ பண்ணுறது ரொம்பவே நல்ல ஒரு பேங்காக இருக்குது அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல உங்களுக்கு தெளிவு பண்ணிக்கிற விரும்புகிறேன். ரெண்டாவது பேங்க் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா SBI, State Bank of India. இந்த பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாப் ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு பேங்க்கு. இதில் நீங்கள் ஒன்ஸ் போய் Home Loan வந்து எடுக்கிறீங்கன்னா இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பகமான பேங்க் தான். குறைந்த வட்டியிலையும் இருக்கும், ஃப்ரீ க்ளோசிங் வசதி இருக்குது, ப்ராசஸிங் சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி தான். ஆனால் இதில் வந்து ஒரு சின்ன ட்ராபேக் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜரையோ இல்லை அதுக்கு சம்மந்தப்பட்ட அலுவலரையோ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எஸ்பிஐ பேங்க்னாலே கூட்டம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் அந்த மேனேஜரை பார்க்குறதும் கொஞ்சம் கஷ்டம். ஆனால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி டேட்டு, அதாவது அந்த அப்ளிகேஷன் அப்ரூவல் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறோம், அவ்வளோதான், வேறு எந்த படியும் கிடையாது. ஆனால் அந்த வங்கி அலுவலகரையோ இல்லை வங்கி மேனேஜரோ போய் பார்த்து பேசணுன்னா ரொம்ப அரசு அலுவலர் மாதிரி ரொம்ப பிஹேவ் பண்ணிக்கிறாங்க. அந்த அளவுக்கு போய் பேசினாலும் நம்மளுக்கு வந்து குயிக்காக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க எஸ்பிஐயில். அது வந்து கொஞ்சம் சின்ன ட்ராபேக்காக இருக்குது. நம்ம வந்து தேர்டாக வந்து பார்க்கக்கூடிய பேங்க் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கனரா பேங்க். இந்த கனரா பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பேங்க்னே சொல்லலாம். அதாவது குறைந்த வட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா Home Loan சரி, வெஹிக்கிள் லோனு, கோல்டு லோன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்மியான வட்டியில் வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். இவங்ககிட்டயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ க்ளோசிங் வசதி இருக்குது. ப்ராசஸிங் சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறை சிக்கல் எதுவுமே வந்து கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஃபோர்த், அதாவது நாலாவது நம்ம பார்க்கக்கூடிய பேங்க் அப்படின்னு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினான்ஷியல் சம்மந்தமான ஒரு கம்பெனி. இருந்தாலுமே இது வந்து வங்கி கேட்டகரியில் வர்றதுனால இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நண்பகமான பேங்க். நீங்கள் சொல்லக்கூடிய இடத்துக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அலுவலர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கான அப்ளிகேஷனையுமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி ஃபில் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்ளிகேஷன் பண்ணுறதுக்கு எந்த ஒரு சார்ஜஸுமே உங்களுக்கு வந்து வாங்க மாட்டாங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல சொல்கிறாங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்மியான இன்ட்ரெஸ்ட்டில் ஃப்ரீ க்ளோசிங் வசதி இருக்கக்கூடிய அந்த பேங்க் தான். நீங்கள் வந்து நம்பி வந்து பார்த்தீங்கன்னா லோன் வந்து வாங்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அஞ்சாவதாக லாஸ்ட்டாக பார்க்கக்கூடிய பேங்க் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெப்கோ பேங்க். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ரெப்கோ ஃபைனான்ஸ்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, ரெப்கோ பேங்க்னே சொல்லுவாங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பேங்க்கும் கிடையாது, ப்ரைவேட் பேங்க்குமே கிடையாது, பொதுத்துறை வங்கியாக வந்து சொல்லுவாங்க இதை, இந்த பேங்கை. இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் பேங்க் கேட்டகரியில் வந்ததுனால பேங்காகவே வந்து மாற்றிட்டாங்க. ஸோ இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேங்க் தான். கம்மியான இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு நல்ல ஒரு லோன் வந்து வாங்குறதுக்கு இந்த பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா போய் அணுகுமுறை பண்ணலாம். நல்ல ஒரு பேங்காக இருக்குது. இதுக்கு ஃப்ரீ க்ளோசிங் வசதியுமே இருக்குது, கம்மியான ப்ராசஸிங் சார்ஜஸில் இருக்குது, குறைந்த வட்டியில் வந்து இருக்குது. அலுவலர் வந்து போய் அணுகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஷார்ட் அண்ட் டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து அப்ரூவல் ஆகிறதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த நீங்கள் நான் சொன்ன இந்த 5 விஷயத்தையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து லோனில் வந்து பேங்க்கில் போய்ட்டு நீங்கள் லோன் எடுக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டாக நான் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன். இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன வீடியோ தேவைப்படுது, எது சம்மந்தமாக உங்களுக்கு வீடியோ தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களை நான் வந்து ஆராய்ந்து அதை பற்றின டவுட்ஸ் எல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வீடியோ பண்ணுறதுக்கு நான் வந்து தயாராக இருக்கேன். எங்கள் கூட இணைஞ்சு நீங்கள் வந்து வீடியோ பண்ணணும், இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோக்கு கீழே இருக்க மெயிலில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து எந்த கேட்டகரியிலேருந்து வரீங்க, உங்களுக்கு எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் தெரியும், நான் வந்து வீடியோ பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கு ஏற்ற ப்ரொசீஜர் எல்லாமே நான் வந்து சொல்லுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வீடியோ பற்றி பேசலாம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் ஒரு புத்தம்புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.